எழில் சுடர் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். எழிலையும் மனோகரியும் மீறி வந்து அஞ்சலி பாப்பா வந்து சுடரை வந்து கையை பிடிச்சி வீட்டுக்குள்ளே வந்து அழைச்சிட்டு போகிறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிக்கணும் லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் சுடர்கிட்ட வந்து அவங்க அப்பா வந்து பேசுகிறாங்க. இங்கே பாருமா, எது தப்போ சரியோ எதுவாக இருந்தாலும் வா வந்து எழில்கிட்ட வந்து போய் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி அழைச்சிட்டு வீட்டுக்கு வரலான்ட்டு வராங்க. வந்தோடனே வந்து மனோகரி வந்து பார்த்துட்றா. எழில் இங்கே பாரு, அவன் வந்து வாசலில் வந்து நிற்கிறா, வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு பார்க்குறா, அவளை முதல்ல தடுத்து நிப்பாட்டணும் அப்படின்னு சொன்னோன்னே, நில்லு, ஒரு அடி கூட காலை வந்து வீட்டுக்குள்ளே வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எழில் வந்து கத்துறாங்க. அந்த சமயத்தில் கனகொலி பாட்டியும் வந்துடுறாங்க. மனோகரி வந்து பேசுகிறாங்க. யாரை கேட்டு என் வாழ்க்கையை பறிச்சது இல்லாமல் எந்த தைரியத்தில் இந்த வீட்டுக்குள்ளே வரலான்ட்டு உரிமையோடு வர அப்படின்னு சொல்லிட்டு தடுத்து நிப்பாட்டுறாங்க. உடனே வந்து சுடரோட அப்பா வந்து பேசுகிறாங்க. இங்கே பாருமா, எதுவாக இருந்தாலும் அவள் என்ன சொல்ல வராங்கிறத ஒரு விஷயம் கேட்குறத பாருங்கள். அப்படிலாம் ஒன்றும் கேட்கணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த வீட்டை விட்டு வெளில போ, உனக்கும் இந்த வீட்டுக்கும் என்ன எதுவும் சம்மந்தம் கிடையாது, நீ வந்து பேசாமல் அமைதியாக இரு அப்படின்னு வந்து சொன்னோன்னே எழில் வந்து சொல்கிறாங்க அவங்க அப்பா கிட்ட, சுப்பிரமணி கிட்ட, அவளுக்கு இந்த வீட்டில் எல்லா உரிமையும் இருக்குது, என்ன வேணாலும் முடிவெடுக்க முடியும் அப்படின்னு வந்து எழில் பேசினோன்னே இந்த பக்கம் வந்து தயவு செஞ்சு வீட்டை விட்டு வராத, வீட்டை விட்டு போ அப்படின்னு அபிலேருந்து எல்லாரும் வந்து சொல்கிறப்போ வந்து எதுவும் பேசாமல் அமைதியாக இருக்காங்க. அதான் எல்லாரும் சொல்கிறாங்கல்ல, போக வேண்டியது தானே, உன்னை யார் இந்த வீட்டுக்குள்ளே வரவேற்கிறது கூப்பிட்டா, யாராவது ஒருத்தர் இருக்காங்களா சொல்லு அப்படின்னோடனே சுடர் வந்து அழ ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த சமயம் வந்து திரும்பி இப்படி போகலான்ட்டு நவுறாங்க. நவுறப்ப சுடர் போகாத நில்லு அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி பாப்பா வந்து எழில் வந்து காலை வந்து இப்படி இடிச்சிட்டு தள்ளி விட்டுட்டு வேகமாக நடந்து போகிறாங்க. சுடர், நான் இருக்கும்போது நீ ஏன் வந்து கவலைப்படுற, வா வீட்டுக்குள்ளே போகலாம் அப்படின்னு கையை கொடுக்குறாங்க. கையை கொடுத்தோன்னே வந்து செம எமோஷ்னலாக வந்து சுடர் வந்து அழ ஆரம்பிச்சிடுறாங்க. எழிலால் வந்து எதுவுமே சொல்ல முடியாமல் அமைதியாக இருக்காங்க. இனிமே வந்து நீ வந்து எனக்கு சுடர் கிடையாது, சுடர் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னா அடுத்த செகண்டே வந்து அஞ்சலி கையை பிடிச்சிட்டு சுடரை வந்து வீட்டுக்குள்ளே வந்து அழைச்சிட்டு வராங்க. இந்த பக்கம் மனோகரியாலையும் சரி எழிலாலையும் எதுவுமே பண்ண முடியல. இப்படி வந்து இந்த அஞ்சலி வந்து இப்படி ஒரு ட்விஸ்ட்டு கொடுத்துட்டான்னு நம்ம எதிர்பார்க்கவே இல்லையே. அத்தனை பேரும் வந்து தடுத்து நிப்பாட்டியும் வந்து இந்த சுடரை வந்து வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு வந்துட்டாலே இந்த அஞ்சலி கொஞ்சம் ரொம்ப உஷாரான ஆள் தான் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கப்ப கனகொலி வந்து அம்மா வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அதை வந்து வெளியில் காட்டிக்காமல் வந்து அஞ்சலி கூட வந்து அம்மான்னு சொன்னதை நினச்சி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. சுடர் எப்படி இருந்தாலும் பசங்க எல்லாரையும் வந்து நல்லபடியாக பார்த்துப்பா, சுடர் நல்ல பொண்ணு தான், பட் என்ன காரணத்துக்காக இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காங்கிறத பொறுமையாக அவகிட்ட வந்து கேட்டு விசாரிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி கனகொலி பாட்டி வந்து மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. இந்த பக்கம் எல்லா பசங்களும் வந்து இந்த அஞ்சலி வந்து ஏன் தான் இப்படி ஆதரவு வந்து சுடருக்கு கொடுக்குறான்னு கோவத்தோடு இருக்காங்க. அதோட அந்த ப்ரோமோ முடிச்சிருக்காங்க.